வாசனை பீடா, வெத்தலை பாக்கு வாசனை பீடா, பீடா பீடா.
ஏய் பட்டு வரா. ஓரம்போ ஓரம்போ ருக்கமணி வண்டி வருது ஓரம்போ.
என்னங்கடா ஏத்த அன்னைக்கு பாடாதவனுங்க எல்லாம் பாடுறானுங்க.
ஆஹா வந்துருச்சு, ஆஹா ஓடி வந்தேன்.
வந்துருச்சுனா எங்கேயா ஓடியார? ஆத்தங்கரைக்கு ஓடு.
அது பாட்டு உன் உடம்பு பாட்டு, அத தொட்டு கழுத்துல போடுவேன் காட்டு.
என்ன பண்ணுங்கிற? அடிச்சு போங்கடா பொழப்புத்தானுங்களா. யோ பெரியவரே, என்னங்க அவன் முறை தெரியாம பாடுறான் மோதுறான். அடிங்க தகுதி மித்தா என்னடா சொரன்ற? என்னடா டாய், ஒரு அடி போட்டேன் உள்ள போயிடுவேன் தெரியுமில்ல? என்னங்க பெரியவரே, என்ன பாத்துக்கிட்டு பேசாம இருக்கிறீங்க? இதெல்லாம் கேக்குறது இல்லையா?
கேக்குறேன், நானே கேக்குறேன். பட்டு பக்கத்துல வர்றியா?
ஆடா தூ, நீ ஒரு பெரிய மனுஷன் உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு. என்ன இன்னைக்கு கலடு கட்டிங்கெல்லாம் கிண்ணாரம் போடுது?
பங்கு பம்பாய் ஸ்பெஷல்.
கங்குவா?
பால்ல பாதாம் பருப்பு அரைச்சி கலந்து சர்க்கரைய போட்டு சம்போ மகாதாவாவை கலந்துட்டா பங்கு தயாராயிடும். பட்டு நீயும் கொஞ்சம் போட்டுக்கிறியா? என்னடா?
என்ன ராஜா இது, எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது?
டைம் சரியா வரதுக்கு என் டைம் சரியில்லையே. நான் எங்க போனாலும் எனக்கு முன்னாலே போலீஸ் வந்து நிக்கிறான். அட என்னடா இது? ச்சே.
உலகம் சுத்துற காரணம் என்ன? தண்ணி இருக்குது, கீழே தண்ணி இருக்குது. நம்ம தலையும் சுத்துற காரணம் என்ன? தண்ணி ஏறுது, மேலே தண்ணி ஏறுது. டக்கர் டக்கர் டக்கரோ டக்கர் டக்கர் டக்கரோ டக்கர்.
எங்க வந்தீங்க?
ஏய், உங்க ஊருக்கு ஆளுகதா?
கொஞ்சம் தலைமுறைக்கு இடம் வேணும், நம்ம பக்கத்து ஆளுகளா இருக்கீங்களே, கொஞ்சம் உதவுவீங்கன்னு வந்தேன்.
அப்படிங்களா?
ம்
ஐயா பாக்கிறதுக்கு துற மாதிரி இருக்கீங்க. டேய் கோவிந்தா, ஐயா நம்ம பக்கம்டா, பிஞ்சு கொண்டு வந்து போடுறா.
ஐயா
ஐயா இரிங்க. டேய் பண்ணு, ஐயாவுக்கு ஒரு கிளாஸ் ஊத்துற.
ஐயா ஊத்திட்டேன்.
ஏய் ஐயா
போதும், நிறுத்துங்க, வாங்க போலாம்.
அதான் போய்கிட்டே இருக்கிறேன்.
நல்லா சொல்ல சொல்ற.
துரை, ஆமா நான் துரைதான். என்னை பெரிய மனுஷன் ஆக்கிட்டு எங்க பார்த்தாலும் போலீஸ்,
கவர்னர் மாதிரி உனக்கும் போலீஸா?
கவர்னர். கவர்னருக்கு போலீஸ் முன்னாலே போகுது, எனக்கு போலீஸ் பின்னாலே வருது.
பின்னாலே
பிடிக்க என்னை பிடிக்க. டிஎஸ்பி சார், நான் ஏழையா இருக்கிறப்போ பசிக்காக ஓடினேன். இப்போ என்ன பணக்காரனாக்கி உசிருக்காக ஓட வச்சுட்டே.
Oh God, come on, come.
Right, கொஞ்சம் கொஞ்சம் பூத் பூத்.
ஐயோ, Come come.
Rasappa,
பட்டு
அடையம் பொட்டி மௌன வேட்டி கட்டி நின்னது சூட்டை போட்டுக்கு நிக்கிறத பாரு. ராசப்பா, இது எப்படிப்பா, என்னப்பா?
பட்டம்மா, நேரம்மா, வேஷம்மா, போட்டேம்மா.
அட்டிங்க தகுதி மித்தா, இது யாரு பக்கவாத்தியம்?
இது ஏழு பட்டு?
ஆ, ஆயிடுச்சா கண்ணாலம்?
ஆ, அதுக்கு வரணுமே காலம்.
எல்லாம் தன்னால வரும். முதல்ல என் கையால போடு ஒரு பீடா.
பீடாவா? பீடா குடு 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 குடு.
அடேங்கப்பா, செம்மறி ஆடாட்டம் என்னம்மா மெல்லுது. ராசப்பா, நீ வந்த சந்தோஷம் என்னால தாங்க முடியலப்பா. அப்பவெல்லாம் தூக்கி பாடுவியே.
பட்டு, அப்போ தூக்குறது என்ன, இப்போ தூக்குற பாரு.
அடியன் சிட்டு நடைய பாரு. அடே கிக்கு.
கோகுல்நாத்,
மன்னிக்கணும் சார், நீங்க எல்லாம் பில்லா நினைச்சிட்டு இருக்கீங்களே, அந்த அப்பாவி ராஜா தான் பேசுறேன்.
நீ ராஜாவோ பில்லாவோ யாரா இருந்தாலும் சரி, உடனே போலீஸ்ல சரணடைஞ்சிரு, அதான் உனக்கு நல்லது.
எவன் மாட்டேன்னு சொன்னா சார், ஆனா கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் குற்றவாளி இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணிடுறேன்.
இது வரைக்கும் உனக்கு கொடுத்த டைம் போதாதா? இன்னுமா வேணும்?
ஒரே ஒரு தடவை சார், இப்போ நான் உங்களை சந்திச்சுட்டா போதும்.
என்னையா?
ஆமா சார். சார், இந்த உலகத்துல கடவுளுக்கு அப்புறம் என் மேல் கருணை காட்டுறது இங்க ஒருத்தர் தான் சார். சார், நாளை காலையில பதினோரு மணிக்கு நீங்க எனக்காக பல்லாவரம் மலை கிட்ட வாங்க சார். நான் உங்ககிட்ட தனியா பேசுறேன். ஆமா சார். சார் சரி சார், நான் கரெக்டா வந்துடுவேன் சார். சரி சார், thank you sir. ஆ,
நான் இங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு.
நான் என்ன சார் பண்ணுவேன்? எங்க போனாலும் இந்த போலீஸ்காரங்க விட மாட்டேங்கிறாங்க, பின்னாலேயே விரட்டுறாங்க.
சரி சரி, என்ன விஷயமா என்ன பார்க்க விரும்புறேன்?
இந்த போலீஸ்காரங்க என்ன சும்மா விட்டாங்கன்னா நான் பில்லா இல்லைங்கிறத நிரூபிச்சிடுவேன். அதுக்கு வேண்டிய ஆதாரத்தையும் காட்டுவேன் சார். நீங்க போலீஸ் ஒரு முக்கியமான புள்ளி, நீங்களா சொல்லி இந்த போலீஸ்காரங்க என்ன விட்டு நிறுத்தி வைக்கலாமே சார். நான் யாருங்கிறத
நீ நிரூபிக்க வேண்டாம். நீ பில்லா இல்ல, தெருப்பாடகன் ராஜான்றது எனக்கு நல்லா தெரியும்.
நான் ராஜப்பான்னு உங்களுக்கு நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும். காரணம், எனக்கு பில்லாவோட ரொம்ப பழக்கம் உண்டு.
தெரிஞ்சிருந்து ஏன் சார் எலிய பூனை கிட்ட விட்டு வேடிக்கை பாக்குற மாதிரி என்ன போலீஸ்ல மாட்டி வச்சு வேடிக்கை பாக்குறீங்க? நீங்க பெரிய மனுஷன், நான் பில்லா இல்லைன்னு பொட்டு சொல்லக்கூடாதா?
சொல்ல மாட்டேன், அதுக்கும் காரணம் இருக்கு.
என் உசிர வாங்குறதுக்கு என்ன காரணம்னு? போலீஸ் இருந்து தப்பிச்சா இந்த புறம்போக்கு பசங்க சுத்தி நிக்கிறாங்களே சார். சார், நம்ம ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டோம்.
என்னையே சேர்த்துக்கிற, மாட்டிக்கிட்டது நீ தான்.
என்னது, நான் மட்டும் தானா? அப்ப நீங்க?
<laughs> நீ எப்படி பில்லா இல்லையோ அதே மாதிரி நான் இன்டர்போல் ஆபீசர் கோகுல்நாத் இல்ல, இன்டர்நேஷனல் ஸ்மக்லர் ஜெகதீஷ். இங்க இருக்கிற எல்லாருமே என்னுடைய ஆட்கள் தான். Come on boys.
ஐயோ ஐயோ அப்பா, டேய் ஏன்டா இப்படி அடிக்கிறீங்க? படாத இடத்துல பட்டா என்னடா கதி? ஐயோ பட்டு
ராசப்பா, முதல்ல என் பீடாவை போடு. உன் வாய் சவக்குன்னு இந்த பீடாவுல, அவங்க உடம்பு சவக்குன்னு ரத்தத்துல. புடி.
ஆ ஆ என்னடா கொஞ்சம் வெத்தலை பாக்கு போடுற உடேண்டா. என்ன இப்போ சண்டை போடணுமா? ஆரம்பிச்சுவோமா? சரி.
ஆய் வாங்கடா. ஆ ம் ஆய்
வெத்தலைய போட்டேண்டா, சக்தி கொஞ்சம் ஏறுதடா, சக்தி கொஞ்சம் ஏறாயில் புத்தி கொஞ்சம்.
என்னங்கடா எல்லாருமே சேர்ந்து கத்துறீங்க?
கள்ள பாட்டு போட்டு வீடு கட்டவங்க கிட்டயா கைவசை காட்டுறீங்க? வாங்கடா. டேய் ஏய் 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 ஏய், எச்சியலமே உன் மூஞ்சி சதுரமா பூசுறாங்க. அடித்தறி அடிடா.
வாங்குங்கடா வாங்குங்கடா வாங்குங்கடா, எல்லாரும் மொத்தமா வாங்குங்கடா. ஆயா ஜிங்கல கச்சிலுக்கா, ஏ ஜிங்கல கச்சிலுக்கா.
அடே எங்க அப்பா கொஞ்சம் இரு. ஆ ஒன்னு ரெண்டு மூணு.
விளையாட்டா தட்டிட்டு ஓடிட்டா இல்லையா? நான் பாத்துக்கிறேன்.
அவன் உங்களை கண்டுபிடிச்சிட்டானே சார்.
நான் யாருன்னு போலீஸ்ல காட்டி கொடுத்துருவான்னு பயப்படுறியா? அவனை பில்லான்னு போலீஸ் நம்பர் வரைக்கும் அவன் வார்த்தைக்கு அங்க மதிப்பு இருக்காது.
அது சரி, உண்மையான கோகுல்நாத் இருக்கானே, அவன் ஒருவேளை உங்களை காட்டி கொடுத்துட்டான்னா?
அங்கதான் நான் இன்னும் கிரேட். போலீஸ் கோட்டைக்குள்ளேயே புகுந்து விளையாடுறேன்னா சுருக்கமா சொன்னா நான் ஒரு master of plans. Don't worry.